வணக்கம் நண்பர்களே! இந்த பதிவில் நம்ம ரோஜா செடிக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சனில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு தான் வந்து நம்ம இந்த ஒரு உரத்தை நம்ம தயாரிக்க போகிறோம். இதை உங்களுடைய செடிகளுக்கு கொடுக்கறதுனால உங்களுடைய செடிகள் வந்து சூப்பராக வந்து வளருங்க. பூக்கள் நிறையா விடும். இதற்கு நீங்கள் செலவு அப்படிங்கிறது பெரியதாக எதுவும் செய்ய வேண்டியது இல்லைங்க. ஒரு 10லேருந்து ஒரு 15 ரூபாய் தான் ஆகும். இந்த 15 ரூபாய் செலவில் நீங்கள் ஒரு 20 செடிகளுக்கு கிட்ட நீங்கள் வந்து இந்த உரத்தை வந்து கொடுத்துடலாம். என்னுடைய ரோஜா செடிகளுக்கு நான் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய ஒரு உரம்னு கூட சொல்லலாம். இது வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் எவ்வளோ நாட்களுக்கு ஒரு முறை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் புண்ணாக்கு கரைசல் மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு 10 நாளையிலிருந்து இப்போ ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் கொடுக்கலாம். அதுவே உங்கள் வீட்டில் வீணாகக்கூடிய காய்கறி கழிவுகள் எல்லாமே வந்து வாரத்தில் 2லேருந்து 3 தடவை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். நீங்கள் அரிசி கழுவுற தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை வர மாதிரி கொடுக்கலாம். அது எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. நம்ம சேனலில் ரோஜா செடிகள் வளர்க்குறவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் போடக்கூடிய டிப்ஸ் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில உரங்கள் நீங்கள் காசு போட்டு வாங்குற மாதிரி தான் இருக்குங்க. அதாவது முக்கியமாக நான் சொல்லப்போனால் மண்புழு உரங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீவீட் Fertilizer, அதாவது சீவீடு உரம், அதாவது கடல்பாசி உரம் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதுவுமே ரோஜா செடிகளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து தருது. அதுக்கப்புறம் பஞ்சகவ்யம், மீன் அமிலம், இது போன்ற உரங்களை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 6 மாதம் வரைக்குமே வந்து எல்லாமே வரும். அதனால் நீங்கள் ஒரு தடவை அப்பப்போ தீர தீர வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா செலவு அப்படிங்கிறது வந்து பெருசாக இருக்காது. அதை நீங்கள் சரியான முறையில் நீங்கள் பராமரிக்கிறத வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். நம்ம வீட்டில் வீணாகக்கூடிய காய்கறி கழிவுகள், நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களையும் நம்ம உரங்களாக பயன்படுத்திக்கலாம். இது எல்லாத்தோடையும் சேர்த்து நம்ம ஒரு சில உரங்களை காசு போட்டு வாங்கி பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கே வந்து நம்மளுடைய ரோஜா செடிகள் நல்லா பூக்கும். நீங்கள் ரெகுலராக காசு போட்டு தான் வாங்கணும், காசு போட்டு தான் அந்த உரங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சில பஞ்சகாவிய மீன் அமிலம்லாம் நாமளே கூட தயாரிக்கலாம். விலை குறைந்த விலையில வந்து நம்ம தயாரிக்க முடியும் நம்மளால். அதே போல் மீனமிலம் நீங்கள் உங்கள் செடிகளுக்கு, ரோஜா செடிகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா வெயில் இருக்கிற காலத்தில் தயவு செஞ்சு ஸ்ப்ரே பண்ணாதீங்க. இல்லைன்னா வந்து அந்த அளவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக ஒரு லிட்டருக்கு ஒரு 3 ml அளவு கலந்திங்கனாவே போதுமானதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த உரத்தை தாங்க நான் இது வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சத்துக்கள் இருக்குதுங்க. இது என்ன அப்படின்னா கடுகு புண்ணாக்கிலிருந்து தயாரிக்கக்கூடிய கரைசலுங்க. கடுகு புண்ணாக்கு அப்படின்னா வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடுகை தான் நான் வந்து பயன்படுத்தியிருக்கேன். கடுகு புண்ணாக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க பக்கத்தில் கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஆன்லைனில் வாங்குற மாதிரி தான் வரும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கடைகளில் கடுகு வாங்கிட்டு அதை அரைச்சி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போது நான் வந்து அரைச்சி எடுத்த கடுகை பாருங்கள். இதை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்த கடுகை ஒரு அரை நாள் வந்து வெயிலில் வந்து காய வச்சுட்டு அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு கடுகு வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த கடுகை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு நல்லா க்ளோஸ்டு கண்டெய்னரில் வந்து நீங்கள் போட்டுட்டு அதை வந்து நீங்கள் ஒரு 10 ரூபா அளவுக்கு இருக்கக்கூடிய கடுகை மட்டும் அரைச்சி நீங்கள் போட்டுட்டு குலுக்கி வச்சுட்டீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு நீங்கள் அப்படியே வச்சுட்டு அப்பப்போ எடுத்து குலுக்கி வச்சுட்டிங்கனாவே போதும். இதுவே வந்து நல்ல ஒரு உரமாக வந்து செயல்படும்.
இப்போ உங்களுக்கு நான் இந்த ரேட்டை வந்து காமிக்கிறேன் பாருங்கள். கடுகு வந்து நிறைய பேர் விலை அதிகம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. இந்த கடுகோட விலையை பாருங்கள். 250 கிராம் வந்து 25 ரூபா வந்தால் வருதுங்க. அப்படின்னா வந்து 10 கிராம் வந்து 1 ரூபா தான் வருது. ஸோ நம்ம வந்து ஒரு 10 ரூபா அளவுக்கு இருக்கக்கூடிய கடுகு, அதாவது வந்து இதில் வந்து பாதிக்கு அளவுக்கு இருக்கக்கூடிய கடுவை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். எடுத்து அரைச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து உங்களால் வந்து உரம் வந்து தயாரிக்க முடியும். ஒரு 25 ரூபா அளவுக்கு இருக்கக்கூடிய கடுகு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் தோட்டத்தில் 100 செடிகள் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக உங்களால் வந்து உரம் தயாரித்து கொடுக்க முடியும். செலவு அப்படிங்கிறது ரொம்பவே கம்மி தான் இந்த இடத்த. இந்த கடுகை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா எல்லா செடிகளுக்குமே, பூக்கக்கூடிய அனைத்து செடிகளுக்கும், ரோஜா செடிகளுக்கு மட்டும் இல்லாமல் செம்பருத்தி செடி, அதுக்கப்புறம் காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம். மல்லிப்பூ செடிகளுக்கும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து இதை பயன்படுத்தலாம். சூப்பரான ஒரு ரிசல்ட் இருக்கும். இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா என்பிகே சத்துக்கள், நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்குது. பாஸ்பரஸ், பொட்டாசியம்னு எல்லா சத்துக்களுமே இதில் இருக்குது. கால்சியம், மெக்னீசியம் இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் வந்து இந்த ஒரு உரத்தில் வந்து நீங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கெட் அளவுக்கு இருக்கக்கூடிய தண்ணீரில் வந்து நீங்கள் போட்டுட்டு எல்லா செடிகளுக்குமே வந்து ஒவ்வொரு மக்கு தாராளமாக வந்து ஊற்றி விடலாம். ஒரு 20 மக்கு அளவுக்கு வந்து நீங்கள் தாராளமாக ஊற்றி விடலாம். நான் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாசி அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த கடுகு தான், அதாவது வந்து ஒரு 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 70 கிராம் அளவுக்கு இருக்கக்கூடிய கடுகு தான் நான் இதில் பயன்படுத்தியிருக்கேன். அதுக்கே பாருங்கள் நல்லா புளிச்சு வந்திருக்கு. ஒரு 10 நாள் வச்சுருங்க. ஒரு வாரத்துக்கு மேலேயே வந்து நீங்கள் வச்சுருந்துட்டு நீங்கள் அதுக்கு மேலே பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். சூப்பரான ஒரு ரிசல்ட் வந்து இதில் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஒரு உரத்தை வந்து ஊற்றிடலாங்க. இது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது சின்ன பக்கெட் அப்படிங்கிறதுனால வந்து இதில் பாதி அளவுக்கு நம்ம பயன்படுத்தினாவே போதுமானதாக இருக்கும். ஓரளவுக்கு ஸ்மெல் வரும், புளிச்ச ஸ்மெல் மாதிரி. அதை பற்றி கவலைப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு ஊற்றிடலாம். இன்னொரு பாதி வந்து இன்னொரு பக்கெட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 20 செடிக்கு மேலே நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்தலாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னிங்கன்னா இதை நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். நீங்கள் தாராளமாக எல்லா செடிகளுக்கும் கொடுத்து பாருங்கள். இது வந்து விலை குறைவாக இருக்கக்கூடிய ஒரு உரம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எளிதாக தயாரிச்சிடலாம். என்னென்னா ஒரு வாரம் 10 நாளைக்கு மேலே நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி வரும். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு வாரத்துக்கு மேலே பயன்படுத்தினாவே நல்லா ஒரு எஃபெக்டிவாக இருக்குது. ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தூக்கலாக தான் இருக்கும் ஓப்பன் பண்ணுறப்போ. அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த உரத்தை தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த உரத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.